இப்போ வடமேற்குல ஒரு கொடியை படர விடுறாங்க அப்படின்னா அந்த வடமேற்கு திசை பாதிக்கப்படுது. அந்த வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டா குறிப்பாக அதுவும் நல்லா நம்ம வந்து டிகிரி பார்த்து வடமேற்கு வடக்கு பாதிக்கப்பட்டால் ஒரு தொழில் செய்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து திடீர் அந்த கொடி வளர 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 அவங்களோட பிஸ்னஸில் நார்த் ஈஸ்டில் ஒரு மரம் இருக்குது. அது ஒரு 30 அடி ரோடு, அது வந்து ஒரு கார்பரேஷனுக்குரிய இடமா இருக்கும் பட்சத்தில் அந்த மரத்தை போய் நம்ம எடுக்க முடியாது, அது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி. அப்போ அந்த இடத்துல அந்த மரத்தோட பாதிப்பு ஃபஸ்ட்டு நம்ம கண் விழித்த உடனே பெட்டை விட்டு இறங்கும் பொழுது ஆணாக இருந்தால் வலது காலை தான் கீழே வச்சு கட்டை விரலை கீழே அழுத்திட்டு நம்ம எழுந்து வந்து வரணும். பெண்ணாக இருந்தால் கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்கு, GORSE. இதை வந்து பில்ஸா ஹோமியோ மருந்து கடைகளில் வந்து இதை நம்ம வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு வேலைக்கும் உணவிற்கு பிறகு ஒரு 4 4 பில்ஸ் எடுத்துட்டா போகிறோம். சூப்பராக வந்து அந்த பணத்தடை நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில வாஸ்து குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக இருப்பியல் வாஸ்து நிபுணர் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ SaravanaDevi அவர்கள் இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்களை அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம்,
வணக்கம்மா நற்பவி, சிறப்பாக இருக்குங்கப்பா.
எப்படி இருக்கீங்க மேடம்? ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் மகிழ்ச்சிமா உங்களை சந்திச்சதுல.
வாஸ்து குறித்து நிறைய தகவல்கள் எங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு வந்து வாஸ்து நம்ம பேசும்போது இந்த கார்டனிங் ரொம்ப பிரபலமா எல்லா இடத்துலயும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நிறைய இடத்துல நம்ம பார்த்தோம்னா நிறைய ஹோம் டூர் வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா வீட்டுக்குள்ளேயே கார்டன் அமைச்சுக்கிறாங்க, வீட்டுக்குள்ளேயே ஸ்விம்மிங் பூல் அமைச்சுக்கிறாங்க.
ஆமாங்க,
இந்த மாதிரி ரொம்ப ட்ரெண்டிங்கா இப்போ நிறைய விஷயங்கள் பண்றாங்க.
சரிங்க.
இந்த வீட்டுக்குள்ளே கார்டனிங் அப்படின்னு சொல்லும்போது இது நம்ம வீட்டை வாஸ்து ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்துமா மேம்?
இன்னைக்கு வந்து மாடி தோட்டம்னு சொல்லிட்டு இன்னைக்கு சிட்டிக்குள்ளே நிறைய போடுறாங்க. ஒரு மனைக்கு அடுத்தது சரௌண்டிங்கில் சுற்றுப்புற வாஸ்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த வீட்டுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். எப்படி நமக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தில் இந்த வெட்ட வெளியிலேருந்து நம்ம உடம்புக்கு தண்ணீரும் காற்றும் நமக்கு கிடைக்குதோ அது போலவே நம்ம இந்த பூமியிலேருந்து தான் விட்டமின்ஸ் மினரல்ஸ் சம்மந்தமான எல்லா விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு மனிதன் எப்படி எடுத்துக்கிறாங்களோ அது போலவே ஒரு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது சரௌண்டிங் வாஸ்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இருப்பியல்ல நம்ம பார்க்கக்கூடிய அக்யூரேட்டான இந்த விஷயத்தில். அப்போ அது போல் அந்த வீடு நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த வீடு தான் திடீர்னு வந்து நிறைய வாய்ப்புகள் தவறி போகுது. நல்லா நடந்துட்டு இருந்த எல்லா விஷயங்களும் வந்து பிரச்சனையில் முடியுது. எதை எடுத்தாலுமே வந்து அவங்களுக்கு வந்து சில தோல்வி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது அவங்களும் அஸ்ட்ராலஜி செக் பண்ணுறாங்க. நல்ல திசாபுத்திகள் தான் ஓடிட்டுருக்கு. நல்ல டிரான்சிட்டில் கிரகங்கள்லாம் அவங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு பிரச்சனை வர அளவுக்கு எதுவுமே இல்லைன்னு நிறைய கன்சல்ட் பண்ணுறாங்க நிறைய அஸ்ட்ராலஜர்ஸை. அப்போ அது மாதிரி தான் இருக்குது. இப்போ ஒன்றும் ரீசெண்டாக ஒரு நியூமராலஜி சேஞ்சஸோ இல்லை புதுசாக ஏதாவது ஒரு கார் வாங்குறதோ எந்த விஷயமும் கிடையாது. ஆனால் இந்த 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 மாடி தோட்டம் போட்டது மட்டும் அவங்களுக்கு வந்து யோசிக்கவே இல்லை. மாடி தோட்டம் போட்டு வாஸ்து கெட்டு போகுங்கிற அந்த விஷயம் அவங்களுக்கு தெரியல. அப்போ என்ன கூப்பிட்டு பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து வடக்கு வந்து எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு காம்பஸ் வச்சு பார்த்து 16 பிரிவுகளாக ஒரு வீட்டை ஒரு சைட்டை நம்ம யோசித்து பிரித்து தான் அந்த இடத்துல நம்ம பலன் சொல்கிறது. அங்கே வந்து டைரக்ஷன்ஸ் ரொம்ப முக்கியம். Directions and dimension. Direction எத்தனை டைரக்ஷனில் வந்து எவ்வளோ டிகிரி நார்த்து திரும்பி இருக்கு, அதை பொறுத்து இந்த 16 பிரிவுகள் என்ன வேலை பார்த்துட்ருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த வீட்டோட வாஸ்துவை நம்ம நிர்ணயம் பண்ணுறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது எல்லாமே சரியாக தான் இருந்தது. அதை பார்க்க ஒவ்வொரு ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டு அங்கேயும் பெட்ரூம்லாம் நிறைய செக் பண்ணிவிட்டு நிறைய அதாவது சில பொருட்களெல்லாம் மாற்றி வைக்க சொன்னேன். ஏன்னா வந்து கபோர்ட்லலாம் வந்து நிறைய கிளாஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க, மிரர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது மட்டும் ஓப்பன் பண்ணுங்கள், மற்ற நேரத்தில் ஒரு ஸ்க்ரீன் போட்டு கவர் பண்ணிங்க. பெட்ரூமில் எப்போவுமே கண்ணாடி இருக்கக்கூடாதுங்கம்மா.
அது ஏன் மேடம்?
அதாவது அது ரிஃப்ளெக்ட் ஆகிற ஒரு விஷயத்தை, அதாவது கண்ணாடினாவே பிரதிபலிக்கும். அது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு குடும்ப விருத்தியாக கூடிய அந்த சவுத் வெஸ்ட் தென்மேற்கு கன்னி மூலை அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த கண்ணாடி பயன்படுத்துறதை தவிர்க்கலாம். ஏன்னா அந்த இடத்துல வந்து நல்லது பேசுகிறாங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சண்டை போட்டுக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் அங்கே தான் நடக்குது. அது வந்து பிரதிபலிக்கும், அது வந்து அதிகப்படுத்துது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இது வந்து வாஸ்து கிடையாது, இது வந்து ஹீலிங் அதாவது ஹீலிங் எனர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயம். அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதுனால அது க்ளோஸ் பண்ணி வச்சிருங்கன்னு சொல்கிறோம்.
ஆனா பொதுவா இன்னைக்கு வந்து இந்த வெறும் கண்ணாடி மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல நம்ம கபோர்ட்ஸ்லயே, இப்போ கிச்சன் கபோர்ட்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி வேணுன்றதுக்காக கண்ணாடிகளை நிறைய பயன்படுத்துறாங்க.
அது கண்ணாடி பயன்படுத்தலாம் கிச்சனில் வந்து. அது வந்து கிரகத்தின் அடிப்படையில் கிச்சன் சவுத் ஈஸ்ட் அப்படின்னாலே அந்த வந்து அங்கே வந்து நம்ம சுக்கிரனை சொல்லுவோம். கிளாஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து சுக்கிரனா சில இடங்கள்ல சொல்கிறதும் அஸ்ட்ராலஜிஸ்ட் சொல்கிறாங்க. இருந்தாலும் அங்கே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகாது, உள்ள என்ன பொருள் இருக்குங்கிறத மட்டும்தான் நம்ம விசிபிளாக பார்க்க முடியும். அதனால வந்து அது மாதிரி பயன்படுத்துறது தவறு கிடையாது. நம்ம வந்து ஒரு நிலக்கண்ணாடியில் முகம் பார்க்கும் கண்ணாடிகள், நம்ம வந்து ஒரு சாரி கட்டும்போது வேர் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு பார்க்கிற கண்ணாடிகள் பெரிய கபோர்ட்லேயோ பீரோலையோ, சாதாரணமாக வீட்டுகளில் கூட இரும்பு பீரோவில் கூட கண்ணாடி வச்சு தான் வாங்குவாங்க. ஏன்னா அந்த சாரியோ ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதை பார்த்துக்கிட்டே நம்ம வந்து வேர் பண்ணணும் அப்படிங்கிறத அது எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த மாதிரி கண்ணாடி இருந்தால் எடுத்து கஷ்டப்பட வேண்டாம், ஒரு ஸ்க்ரீன் போட்டுருங்க. ஒரு இரும்பு பீரோவில் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு ஸ்டிக்கர், ஒரு ஃபோட்டோ ஏதாவது நல்லா ஒரு பூக்கள் மாதிரியோ, நல்லா அழகாக உங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் அந்த மாதிரி எது வேணாலும் ஒட்டலாம், தவறு கிடையாது. இது மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த கரெக்ஷன் மட்டும் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் முடித்து செகண்ட் ஃப்ளோரு மொட்டை மாடி அங்கே போகும்போது தான் தெரியுது. அதாவது அவங்களுக்கு வந்து சவுத் வெஸ்ட்டில் ஒரு ரூம் மாதிரி போட்டு அதுக்கு மேலே வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. அது எல்லா இடத்துலையும் தென்மேற்கில் தான் அந்த வாட்டர் டேங்க் வச்சு அங்கேருந்து தான் டேப்புக்கு எல்லா டேப்புக்கும் எல்லா ரூம்ஸ்க்கும் வரும், பைப்பு மூலமாக வந்துட்டுருக்கும் தண்ணி. அது ஓகே. ஆனால் அவங்க வந்து அந்த சவுத் ஈஸ்ட்டையும் விட்டுட்டாங்க. அந்த பில்டிங்கோட நார்த் ஈஸ்ட் முழுசும் வந்து லோடு மேலே லோடு வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து இங்கே வந்து பில்டிங்கை விட்டு பால்கனி வருது எக்ஸ்ட்ரா நார்த் ஈஸ்டில். அந்த பால்கனி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து தொட்டிகள் வச்சு நல்ல பெரிய பெரிய தொட்டிகள் வச்சு செடிகள். அப்போ வந்து அப்போதான் வந்து நம்ம போய் மேலே பார்க்கும் பொழுது தான் அவங்க தூங்கக்கூடிய அந்த ரூம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள பெட்ரூமு. அப்போ அங்கே அந்த லோடு அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து அவங்க அந்த பெட்ரூம் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா பின்னாடி சவுத் ஈஸ்ட்டு நார்த் ஈஸ்டில் வர மாதிரி தான் மேலே பெட்ரூமே அமைஞ்சிருக்கு. அந்த மாதிரி தான் அவங்க ஆக்சுவலாக ஆர்கிடெக்ட்ல பண்ணியிருக்காங்க அவங்க. அப்போ இந்த அதுக்கு மேலே உள்ள இந்த தொட்டிகள் அங்கே வந்து லோடாக வேலை பார்க்குது. அந்த லோடு என்ன பண்ணுது அப்படின்னா அங்கே ஃபஸ்ட்டு வந்து தூக்கத்தை கெடுக்குது, நெகட்டிவ் தாட்ஸு, ப்ளஸ் வந்து தேவையில்லாத நிறைய விஷயங்களை நெகட்டிவாக நடந்துட்டுருக்கு, எதை தொட்டாலும் ஃபெயிலியர் அப்படிங்கிறது. அப்புறம் பிறகு கேட்கும் பொழுது இது எவ்வளோ நாளைக்கு முன்னாடி இந்த பண்ணுனீங்க அப்படின்னு, 2 மாதங்களுக்கு முன்னாடி தான் பண்ணது. ஒரு 10-15 நாள் வரைக்கும் ஒன்றும் தெரியலையே, நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படின்னா உடனே எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு. அப்படி கிடையாது. ஒரு சர்க்கியூட் வந்து ஒரு ரூம்லேயோ ஒரு வீட்டுலேயோ ஒரு சைட்டுலேயோ சர்க்கியூட் சுற்றி வர்றதுக்கு 180 நாட்கள் ஆகுது. அப்போ அந்த 6 மாதங்கள் 180 நாட்களுக்குள்ள எந்த இடத்துல அந்த சர்க்கியூட் போயிட்டுருக்கோ அந்த சர்க்கியூட் வந்து அந்த இடத்துல போக முடியாமல் நிற்கிதோ இல்லை அது வந்து தடைப்படும் பொழுது அந்த இடத்துக்குண்டான பாதிப்பை அங்கே கொடுக்கும். அப்போ இங்கே நார்த் ஈஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து லோடு அப்படிங்கிறது வரும்போது அந்த சர்க்கியூட் சுற்றி வராததுனால இங்கே கீழே தூங்கக்கூடிய உங்களோட எல்லா விஷயத்தையும் அந்த பாதிக்குது. அதாவது நான் ஒரு வீட்டில் சைட்டுலேயும் ஆகட்டும், நம்ம தூங்கக்கூடிய ரூம் ஆகட்டும், நம்ம சைட்டுக்கு வெளியிலே ஆகட்டும், நார்த் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு பகுதி எப்பவுமே லோட் ஆகக்கூடாது. கீழே கூட பாருங்க, நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து வடகிழக்கில் தான் வந்து துளசி செடி வச்சு அதுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. அது குட்டியாக வச்சா கூட அது அங்கே ஒரு லோடாக வேலை பார்க்குது. அதனால எப்போதுமே வந்து துளசி செடிகளை வடமேற்கு அல்லது தென்கிழக்கு பகுதிகளில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அது குறிப்பாக தென்கிழக்கில் வைக்கிறது ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும், நல்லா இருக்கும். அது வந்து கிரகத்தின் அடிப்படையிலையும் அந்த இடத்துல நமக்கு ஒரு செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, ஒரு நிறைவான ஒரு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு ஒரு பேஸாக அமையும். அந்த மாதிரி இருக்கும்போது இது மாதிரி நிறைய தொட்டிகள் எடுக்கிறது, கொடிகளை படர விட்டுறாங்க நிறைய. இப்போ அதுவும் ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா,
ஆமா சார், வீட்டுக்குள்ளேயே வந்து இந்த மாதிரி கார்டனிங் பண்றாங்க எல்லாமே.
ஆமாம், வீட்டுக்குள்ளே கார்டனிங் பண்ணுறதும் குறிப்பிட்ட திசைகளில் பண்ணிக்கலாம். தெற்கும் மேற்கும் இணைந்து தெற்கு பக்கம் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம், மேற்கு பக்கம் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். வீட்டுக்கு பின்னாடி அதே மாதிரி ஒரு வடக்கு பார்த்த வீடாக கிழக்கு பார்த்த வீடாக இருக்கும்போது தெற்கும் மேற்கும் தாராளமாக மரங்கள் கூட வளர்த்துறது ரொம்ப சிறப்பு தான். ஆனால் இந்த கொடிகள் போன்ற விஷயத்தை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த கொடிகள் அப்படிங்கிறது நம்ம வந்து தேவையில்லாத ஒரு சிக்கல்களை ஒவ்வொரு இடங்களிலும் கொடுக்குது. அது கிரகமாக பார்த்தா நம்ம ஒரு கிரகத்தை கூட சொல்லலாம். அதை வந்து கிரகமாக பார்க்கறத விட ஒரு வால், ஒரு வீடு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதில் வந்து கொடிகள் படர விடுறோம் அப்படின்னா அது வந்து எப்படின்னு என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு நம்ம உடம்பும் ஒரு வீடும் ஒன்று, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நீங்கள் இந்த வாஸ்து பகவான்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ கூட பார்த்துட்டு பாருங்க. ஒரு மனிதனோட உருவம் தான் அது. அந்த போல தான் இந்த வீட்டோட அமைப்பும். அந்த தலை வச்சிருக்க இடம் அந்த ஈசானிய பாகம்ங்கிறது தலை, வடகிழக்கு. லெஃப்ட் ஹேண்டு லெஃப்ட் ஷோல்டர் அப்படிங்கிறது வடமேற்காகவும், வயிறு ரைட் ஷோல்டர் இதெல்லாம் வந்து தென்கிழக்காகவும், முதுகு பகுதிகளும் முழங்கால் பகுதி காலுக்கு கீழே உள்ள பகுதிகளும் தென்மேற்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்மளோட பாடிக்கும் நம்மளோட வீட்டுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அப்போ நம்ம மேலே வந்து ஒரு பாம்போ ஏதோ ஒரு பூச்சா ஏறுனா நமக்கு எப்படி உணர்வுகள் இருக்குமோ அது போல தான் இந்த வீட்டில் கொடிகளை படர விடுறதும். அப்போ அதற்கு தகுந்த பிரச்சனையை கொடுக்குது. இப்போ வடமேற்குல ஒரு கொடியை படர விடுறாங்க அப்படின்னா அந்த வடமேற்கு திசை பாதிக்கப்படுது. அந்த வடமேற்கு திசை பாதிக்கப்பட்டா குறிப்பாக அதுவும் நல்லா நம்ம வந்து டிகிரி பார்த்து வடமேற்கு வடக்கு பாதிக்கப்பட்டால் ஒரு தொழில் செய்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த கொடி வளர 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 அவங்களோட பிஸ்னஸில் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், டவுன் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளே நிறைய சண்டைகள், பிரச்சனைகள், திடீர்னு ஒரு தேவையில்லாமல் ஒரு கடனை வாங்குவாங்க, அந்த கடனை கட்டவே முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெகட்டிவாக பேசுவாங்க நிறைய. இந்த வடமேற்கு வடக்கு, வடகிழக்கு வடக்கு இதெல்லாம் பாதிக்கப்பட்டால் தேவையில்லாத தவறான வார்த்தைகள் பேசுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அந்தந்த 22 டிகிரி என்ன பண்ணுமோ அது கெட்டு போனால் கெட்ட விஷயத்தை கொடுக்கும், சரியாக இருந்தால் சரியான விஷயத்தை கொடுக்கும். அப்போ இது வந்து ஒவ்வொன்றும் வந்து இந்த 16 பிரிவுகள் 360 டிகிரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம் ஒரு வீட்டுக்கு. நார்த் ஈஸ்டில் ஒரு மரம் இருக்குது, அது ஒரு 30 அடி ரோடு, அது வந்து ஒரு கார்பரேஷனுக்குரிய இடமா இருக்கும் பட்சத்தில் அந்த மரத்தை போய் நம்ம எடுக்க முடியாது, அது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி. அப்போ அந்த இடத்துல அந்த மரத்தோட பாதிப்பு இங்கே நம்ம சைட்டுக்கு கிடைக்காத மாதிரி நம்ம சைட்டுக்குள்ளே என்ன கரெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத செய்து கொடுத்துருவேன்.
பிறகு பார்த்தீங்கன்னா, இந்த வடகிழக்கு படி தவறாக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு வருமானம் இல்லை, சரி பண்ண முடியாது. ஆனால் அந்த வடகிழக்கு பாதிப்புலேருந்து வெளியில் வர்றதுக்கு அந்த வீட்டுக்குள்ள நல்ல ஒரு இடம், நல்ல எனர்ஜி, நல்ல வந்து பாசிட்டிவ் வைப் உள்ள வடக்கை உச்சப்படுத்தி ஒரு ரூமை செலக்ட் பண்ணிடுவேன். அதில் சிம்பிளாக வுட்டில் கரெக்ஷன்ஸு ஒரு 5000 10,000 ஆகும் அந்த கரெக்ஷன் பண்ணுறதுக்கு. அந்த இடத்துல தூங்கும் பொழுது அவங்களோட பிரச்சனைகள் படிப்படியாக படிப்படியாக குறையிறத அவங்க கண் கூட பார்க்கலாம்.
அதே மாதிரி இந்த வுட்ல கரெக்ஷன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அது என்ன மாதிரி கரெக்ஷன்ஸ் நீங்க கொடுக்குறீங்க மேம்?
வுட்டுலாம் கரெக்ஷன்னாப்ப இப்போ வந்து ஒரு அந்த ரூமை நம்ம செலக்ட் பண்ணுறோம். அந்த ரூம் வந்து அடுத்தது ஏதாவது ஒரு ரூமில் வந்து கனெக்டிவிட்டியில் இருக்கும். அது வழியாக தான் நம்ம போயிட்டு வந்துட்டுருப்போம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து தடுக்கிறது. அதுக்கு வந்து ஒரு 6 இன்ச்சஸ் ஹைட்டில் வுட்டில் எப்படி கரெக்ஷன் பண்ணணும், ஏற்கனவே கரெக்ஷன் பண்ணின மாடல்ஸ் வச்சுருப்பேன். அந்த மாடல் காட்டிடுவேன், இந்த மாடலில் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு. சப்போஸ் வந்து அந்த ரூமுக்கு வந்து அடுத்தது வெஸ்ட்டு பக்கத்தில் ஓப்பனாக இருக்கும், ஒரு பள்ளமாக இருக்குது அப்படின்னா அந்த வெஸ்ட்டு பக்கத்தில் ஒரு கபோர்டு அடிங்க. இது அவங்க ஏதாவது மெட்டீரியல் கபோர்டு இல்லாமல் இருக்கும் அந்த ரூமுக்கு, கபோர்டு அடித்தா அது வந்து வெஸ்ட்டு லோட் ஆயிரும். அதே மாதிரி சவுத்தில் வந்து அந்த மாதிரி அவங்களுக்கு லோடு இல்லாமல் இருந்தால் அங்கே ஒரு கபோர்டு அடிங்க. இந்த மாதிரி தான் பண்ணுறது. பண்ணிவிட்டு அந்த அந்த இடத்தோட சீலிங் வந்து கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணணும்.
ஆமா மேடம், இப்போ ட்ரெண்டிங்ல நிறைய பேர் பண்ற தவறு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். டிசைன் டிசைனா பள்ளம் மேடெல்லாம் சேர்த்து ஒரு டிசைன்லாம் போடுறாங்க. இது வாஸ்து குறைபாடை ஏற்படுத்தும்.
நிச்சயமாக ஏற்படுத்தும். நிறைய இடங்கள ஃபால் சீலிங் வந்து பிரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம வந்து எல்லாமே கரெக்ஷன் பண்ணி கொடுப்போம். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அவங்க அதை பார்த்து தவிச்சிட்டு இருப்பாங்க. இதில் இந்த மாதிரி சீலிங்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த ரூமை சரி பண்ணி கொடுக்குறேன். அந்த இடத்துல குறிப்பிட்ட நல்ல ஒரு பாசிட்டிவான நல்ல வாஸ்து பலம் உள்ள ஒரு இடத்துல மனிதன் தூங்கும் பொழுது அவனோட மூச்சு காற்றின் வழியாக அவனோட சக்ராஸ் வேலை பார்க்குது. இந்த சக்ராஸ் தான் நம்மளோட வாழ்க்கையை முடிவு பண்ணுது, நம்மளோட இயக்கத்தை செயல்படுத்துது. நமக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாவற்றும் அஸ்ட்ராலஜிக்கலாக ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும்னு இருந்தால் கூட ஒரு ப்ராசஸில் நம்ம வந்து இந்த ஹீலிங்கு இந்த மாதிரி எடுத்துக்கிறதும், மெடிடேஷன்ஸ் பண்ணுறதும், சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போதும் நிச்சயமாக அதிலேருந்து கடந்து வந்துட முடியும். ஃபஸ்ட்டு நம்ம கண் விழித்த உடனே பெட்டை விட்டு இறங்கும் பொழுது ஆணாக இருந்தால் வலது காலை தான் கீழே வச்சு கட்டை விரலை கீழே அழுத்திட்டு நம்ம எழுந்து வந்து வரணும். பெண்ணாக இருந்தால் இடது கால். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம எழுந்திருக்கும் போதே நல்ல விஷயங்களை யோசிக்கிறது, நம்மளோட யூனிவர்ஸோட நம்ம கனெக்டிவிட்டியில் கொண்டு போகிறது, இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம பாடி, நம்ம உடல் தான் முக்கியம். அதாவது அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக தான் ஆகிறோம். அப்போ இது போல் சின்ன சின்ன விஷயங்களையும் சொல்லி கொடுக்குறேன். மனதிற்கு உண்டான மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு மருத்துவம், இந்த மலர் மருந்துகள் இருக்குது. அப்போ அந்த வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அங்கே பணப்பற்றாக்குறை, அதிக கடன், பிள்ளைகளோட வளர்ச்சியில் தடைகள், திருமண தடை, ஒரு வேலை கிடைக்காத ஒரு தடை, இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதில் அப்போ வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வாஸ்து கரெக்ஷன் பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு என்ன நடக்கும்னா, எடுத்தோன்னே பணமெல்லாம் வந்துடாது. அந்த இடத்துல மனசு மாறும். அப்போ அந்த மனதின் மாற்றத்துக்கு கூட சப்போர்ட்டிவாக, இப்போ ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சு, அதுக்கு ஒரு மெடிசன் எடுக்கும்போது கூடுதலாக ஒரு விட்டமின்ஸ் மினரல்ஸுக்கும் ஒரு டேப்லெட் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்குது, GORSE. இதை வந்து பில்ஸா சின்ன சின்ன சீனி உருண்டைகளாக ஹோமியோ மருந்து கடைகளில் வந்து இதை நம்ம வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு வேலைக்கும் உணவிற்கு பிறகு ஒரு 4 4 பில்ஸ் எடுத்துட்டா போகிறோம். சூப்பராக வந்து அந்த பணத்தடை நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். நிச்சயமாக நல்ல உழைப்பு, நேர்மையான உழைப்பு, நல்ல சிந்தனைகள், வரக்கூடிய 10 ரூபா நமக்கு வந்ததுன்னா 1 ரூபாயாவது தானம் கொடுக்கக்கூடிய அந்த அன்பு கருணை அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்கும் பொழுது நம்மளோட ஹார்ட் சக்கரா, நம்மளோட இருதய சக்கரம் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும், ஃபாஸ்ட்டாக ஆக்டிவேட் ஆகும். அப்படி ஆக்டிவேட் ஆகும் பொழுது நம்மளோட கிரவுன் சக்கரா, சகசிராரம், டிவைன் எனர்ஜியை நம்ம சோல் எனர்ஜியை, டிவைன் எனர்ஜியை நம்ம பாடிக்குள்ளே, நம்ம ஆறாக்குள்ளே நிறைய வைக்கும். அந்த மாதிரி நிறையும் போது நம்ம வாழ்க்கையில் என்ன தடைகள் இருந்தாலும் நீங்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும், நம்ம எடுத்த காரியங்கள்லாம் வெற்றியாகும். இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன டெக்னிக்ஸு ரொம்ப ஈஸியாக அன்றாட வாழ்க்கையில் எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய நிறைய விஷயங்களையும் இந்த வாஸ்துவோட கம்பைன் பண்ணி சொல்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக ரிசல்ட். மணி பிளான்ட் யாரெல்லாம் நிறைய வச்சுருக்கீங்களோ அவங்கெல்லாம் உங்கள் கணவர் கூட உட்காந்து நல்லா பேசுகிறீங்களா, ஹாப்பியாக இருக்கீங்களான்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து எல்லா தம்பதிகள் வந்து ஒற்றுமையாக இருக்காங்களாங்கிறத செக் பண்ணுங்கள். ஒரு 2 நாளைக்கு அந்த செடியெல்லாம் தூக்கி வச்சு வெளியில் வச்சு பாருங்கள். வச்சுட்டு அமைதியாக விட்டுறாதீங்க, நல்லா கவனிங்க. உங்கள் வீட்டில் என்ன சேஞ்சஸ் வருது, என்ன மாறுதல் வருதுங்கிறத பாருங்கள். மாறுதல் ஒன்றும் வரலையா, திரும்பியும் கொண்டு வந்து செடி வச்சுங்க. மாறுதல் வந்தால் பர்மனெண்ட்டாக தூக்கி வெளியில் வச்சுருங்க. இவ்வளோதான். யாரும் வந்து அது ஒரு வாஸ்து நிபுணரோ ஒரு ஜோதிடரோ கடவுள் கிடையாது. எனக்கு கிடைச்ச நான் ஆய்வு பண்ணின விஷயத்த பொதுத்தளத்தில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்து நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இல்லையா விட்டுட்டு போயிருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து வடமேற்கு பிரச்சனை எங்கெங்கே இருக்கோ, வடமேற்கு பிரச்சனை அப்படிங்கிறது உறவுகளுக்குள்ள பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி வந்து ப்ளஸ் வந்து நரம்பு தொடர்பான நோய்கள், எலும்பு தொடர்பான நோய்கள், ஹார்ட்டு, அதாவது ஹார்ட்லேயும் கார்டியாக் அரெஸ்ட்னு வந்து சொல்லி யாராவது இறந்துருப்பாங்க அந்த வீட்டில். அதே மாதிரி டிவோர்ஸு, இந்த மாதிரி நிகழ்வுகள் எந்த வீட்டிலலாம் இருக்கோ அவங்க தான் வந்து நெகட்டிவ் கமெண்ட் போடுவாங்க. வடமேற்கு பிரச்சனை தான் நான் ஆய்வு பண்ண வரைக்கும் தமிழ்நாட்டில் 95% வடமேற்கு பிரச்சனை தான். நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும்.
நிச்சயமா இன்றைய நிகழ்ச்சியில வாஸ்து குறித்து நிறைய விஷயங்கள், ரொம்ப பயனுள்ள தகவல்கள் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி மேடம்.
நன்றிங்கம்மா. நற்பவிம்மா.